அக்கா, காலையில லட்சுமி எல்லாம் கிளம்பி எங்கேயோ போன மாதிரி இருந்துச்சு. ஏதாவது அறிஞ்சியலா? தெரியலையே, எங்க போயிருப்பாளா இருக்கான். ஆனா ராணி அக்கா வீட்டுல தானே இருந்தாவ. ராணி அக்கா போகல, லட்சுமி மட்டும்தான் போச்சு. நான் பார்த்தேன். கூட சின்ன பொண்ணு உமா வசந்தி யாருமே போகல. ஆனா எங்க போனாவும் தான் தெரியல பாத்துக்கிடுங்க. எங்க போறாளோப்பா? கேட்டா வீட்டுல 5 பைசா இல்லைன்னு சொல்லியது. ஆனா சும்மா ஊரு சுத்தக்கு மட்டும் பைசா இருக்கும் பாத்துக்க. யாரு, லட்சுமி அக்கா தானே? ம், மாசம் மாசம் பாலுக்குள்ள ரூபா வருது. இது இல்லாம கோழி முட்டை வித்து ரூபா சம்பாதிக்காவ. இவ்வளோ ரூபாயை வச்சுக்கிட்டு இருந்தாலும் மீன் வாங்க ஒரு 50 ரூபா தருவியா, குழு ஒரு வைக்க ஒரு 1000 ரூபா தருவியா, இப்படி ஏன் தான் வந்து கேட்க அவ்வளோ? ஆமாம், இதில் வேற பையன் ஃபாரின்ல வேற இருந்துட்டு வந்திருக்கான். ஒன்றும் இல்லாமலா இருக்கான். ஆனால் வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு ஒன்றும் இல்லை இல்லைன்னு சொல்லியது பார்த்துக்க. ஆமாம் ஆமாம், அது என்னமோ உண்மைதாக்கா. பாத்திமாவை காணல. பாத்திமாக்கா என்னன்னு தெரியலக்கா, முன்னாடி மாதிரி கிடையாது பார்த்துக்கிடுங்க. கண்டாலும் அவ்வளோவா பேசியது கிடையாது. ஏதோ கடமைக்கு பேசின மாதிரி பேசியவ. இருந்தா இருந்துக்கிட்டு போட்டுமா, நமக்கு என்ன அவிய வீட்டிலே சாப்பாடு? அதனால இருந்தா இருந்துட்டு போட்டு, தேவையை பேசியது. ஆனால் இப்போ கண்டாலும் காணாத மாதிரி தான் போறாவ என்னவோ. ஓ, நான் என்கிட்ட மட்டும்தான் இப்படி இருக்கியாவன்னு நினச்சேன். உன்கிட்ட அப்படிதானா? ம், ராத்திரி ஆனாலும் உறங்க மாட்டாளோ போல. சும்மா இதுல இருந்து கதை தான். புஷ்பா, வாங்கக்கா. என்ன டிவியில் சீரியல் எல்லாம் முடிஞ்சா? ஆமாம்மா, இவ்வளோ நேரம் சீரியல் தான் பார்த்துட்டு இருந்தேன். மணி 10 ஆகுதே, இனி உறங்கலான்னு நினைக்கும் போது தான் அங்கே தெரு லைட்டில் 2 பேரும் இருக்கிய மாதிரி இருந்துச்சு. யாரு என்னன்னு விசாரிச்சுட்டு வரலான்னு வந்தேன். இங்கே வந்து பார்த்த பிறகு தான் நீங்கள் ரெண்டு ரெண்டு பேசியதை கண்டேம்மா. ஏன்க்கா இந்த வயசான காலத்தில் வீட்டுள்ள தூங்க வேண்டியதானே? ராத்திரி கூட அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டு திரியிறிய, ஏதாவது கதை கிடைக்குமியா? எது வயசான காலமா? யாருக்கு வயசான காலம்? உனக்கு என்ன, உனக்கு எத்தனை வயசு இருக்கும் சொல்லு? எனக்கு இப்பதாங்க 27 வயசாகுது. உனக்கு எத்தனை வயசு புஷ்பா? ஏன்னா 30 வயசாகுதுக்கா. ஆ, உனக்கு 27, இவளுக்கு 30. எனக்கு உங்களோட ஒரு 2 வயசு கூடுதலா இருக்கும். அதுக்காக இப்படி சொல்றிய வயசானவாணி? எது 2 வயசு தான் கூடுதலா? ஆமா, சின்னதுல கொஞ்சம் முடி மட்டும் நரைச்சு போச்சு. அதுக்காக நான் என்ன பெரிய வயசானவளா இப்படி சொல்லிய?
ரொம்ப வயசாகல, பார்த்தாலே தெரியுது. சரி சரி, அதெல்லாம் விடுங்க. என்னக்கா லட்சுமி ஒன்றும் வீட்டில் காணல, எங்கே போயிட்டாளோ? காலையில் எங்கேயோ பஸ் ஏறி போனதை பார்த்தேன், அதான் உங்கள்கிட்ட கேட்டுட்டு போலான்னு வந்தேன். உங்களுக்கு தெரியுமாம்மா ஏதாவது? எங்களுக்கு தெரியாதே. உங்களுக்கு தெரியாம இந்த ஊரில் ஒன்றும் நடக்காது. உங்கள்கிட்ட விசாரிக்கலான்னு பார்த்தா நீங்கள் எங்ககிட்டயே கேட்குறீங்க. எனக்கு ஒன்றும் தெரியலையே. சரி, காலையில் விடிய முன்னாடி லட்சுமி எங்கே போனா என்ன நடந்துச்சுன்னு எல்லாம் விசாரிச்சு நான் சொல்லி. என்னக்கா மணி இப்பவே 10, இனி எங்கே போய் விசாரிக்க போறிய? மணி 10 தானே ஆகுது, விடியதுக்குன்னு நிறைய நேரம் இருக்கு, நான் விசாரிச்சு சொல்லி. சரி, பின்ன வாரேன். ம் சரிக்கா. பாத்தியா கீதா எப்படி சொல்லிட்டு போகுது நீ? நம்மளோட 2 வயசு தான் அதிகமா. கொழுப்ப பார்த்தீங்களா?
என்ன கீதா எங்க இருக்கியா?
ம் கீதா. ம் என்னக்கா பின்னால பாரு. ஹே செல்வா.
என்ன கீதா இந்த ராத்திரி இந்த ரோட்ல வந்து உட்காந்துருக்கியா? ஏன் தூங்கலையா?
ம் தூங்கணும் செல்வா. ஆமா, நீ என்ன இந்த பக்கம் தனியா போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு?
உமால காணல கீதா, அதான் எங்க அண்ணன் வீட்டுல இருக்காளானே பார்த்துட்டு வரலான்னு போறேன்.
புஷ்பாக்கா காலையில பேசலாம், நீங்க கிளம்புங்க. ம் சரிதான். அவன் வாரம் முன்னாடி நம்மகிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தா, இப்போ அவனை கண்டோன்னா அவன்கிட்ட போய் பேசிய. ச்சே, என்னையா போன்னு சொல்லியா? இருடி, உனக்கு ஆப்பு வைக்காமல போறேன். என்ன செல்வா, ஊர்ல இருக்கிறியா இல்லையா? உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு பயமா தான் இருக்கு.
ஏன் கீதா என்னாச்சு?
அதான் உங்ககிட்ட பேசினாலே உமாவுக்கு பிடிக்க மாட்டேங்குதே, எங்க இருந்தாவது பறந்து வந்து அடிக்கிறா.
என்னாச்சு கீதா, அழுறா?
அது இல்ல செல்வா, போன வாரம் உமாட்ட அடி வாங்கினது ஒரு கையை தூக்க கூட முடியல தெரியுமா, அவ்வளோ வேதனையா இருக்கு.
சரி சரி விடு, ஃபீல் பண்ணாத.
வா செல்வா, அப்படியே பேசிக்கிட்டே போலாம்.
ம் வா கீதா.
இழுவ, நாளைக்கு காலையில சின்ன பொண்ணையும் கூட்டிட்டு சும்மா ஒரு வாட்டி நாகர்கோவில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோமா? ரவுண்ட் அடிக்கவா? ஏன் அன்னைய மாதிரி டீ கடையில போய் டீக்கு ஆஃபர் இருக்கா, தள்ளுபடி இருக்கா, வடை வருமானு கேட்கவா? விடுன இழுவ, அதெல்லாம் ஒரு ஃபன்னு. இந்த வயசுல என்ஜாய் பண்ணாம வேற எந்த வயசுல என்ஜாய் பண்ண முடியும் சொல்லு பார்க்கலாம். விளையாடும் பருவமா இது? விடு உமா, நீ சொல்லு, நம்ம நாளை போயிட்டு வருவோமா? சரி, பின்ன நாளை காலையில சின்ன பொண்ணுகிட்ட ஒன்று கேட்டுக்கிட்டு போயிட்டு வருவோம். பிள்ளைகளெல்லாம் பள்ளியிடத்துக்கு போயிடுறேன் இல்லையா, காலையில போயிட்டு சாயங்காலம் வந்தா போதும். பின்ன போமா நாளைக்கு? ஆ போனா போய் நாகர்கோவில் ஒரு அலசு அலசிட்டு வந்துடலாம். சரிக்கா. சரி, நான் பின்ன கிளம்பியேக்கா. பிள்ளை வேற உறங்கிட்டா, இவிய வேற வந்திருப்பாவ, ஃபோனையும் எடுத்துட்டு வரல. இருண்ண இழுவ, இன்னும் உங்க அத்தான் வரல, கொஞ்ச நேரம் கூட இரு. செல்வா எப்படியும் உன்னை காணலாம் தேடி வரதான் செய்வான், இரு. ஆமா, நாகர்கோயிலுக்கு போனேன்னு சொன்னியலே, கையில ஏதாவது காசு வச்சிருக்கிறீங்களா? காசு பஸ்ஸுக்கு ஃப்ரீ, அப்புறம் என்னத்துக்கு காசு? சும்மா சுத்தி பார்த்துட்டு தானே வர போறோம், நம்ம ட்ரெஸ் எடுக்கவா போறோம் சொல்லு. சரி அப்படின்னா சரி, போயிட்டு வருவோம். வசந்தி, வசந்தி, இந்த ராத்திரி வா வசந்தி வாரா. வா புஷ்பா, இந்த ராத்திரி வந்துருக்கியா? ஆமா, ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். முக்கியமான விஷயமா? என்னது? நானும் கீதா வந்து ரோட்டுக்கரையில இருந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அப்ப செல்வா வந்து உமாவை தேடி வந்துகிட்டு இருந்தான். ஐயே, வந்துட்டாவளா காவிய? ஆமா ஆமா, வந்தாச்சு. தேடி வந்த வழியில இப்ப கீதாவும் அவன் மட்டும் பொடி நடையா நடந்து ஊர்வலமா வராவ. என்னக்கா சொல்றிய? ஆமா உமா, ரெண்டு பேருமா சேர்ந்து பேசி பேசி அங்கங்க ராத்திரி வாக்கிங் பண்றையவ. நீ என்ன ராத்திரி போய் பாரு போ. ஏதோ என் மனசுக்கு கேட்கலம்மா, உன்கிட்ட சொல்லலான்னு தோணுச்சு, சொல்லிட்டு போலான்னு வந்தேன். போய் பார்க்கறதும் பார்க்கறதும் உன் விருப்பம். வரட்டா? அதான் பத்த வச்சுட்டா இல்லையா, போ. என்னையா போன்னு சொன்னா வர்றா உமா உனக்கு. எக்க இவன் என்னதான் சொன்னாலும் திருந்தவே மாட்டேங்கக்கா. இதை விட இனி நான் என்ன பண்ண சொல்லுங்க? இவ ஏதாவது வந்து சும்மா சொல்லி இருந்துட்டா இருக்காளா இருக்கா, அதெல்லாம் நீ பெருசாக்காத. இந்த ராத்திரிவா வந்து சொல்லணும்னா சும்மாயா சொல்லிட்டு போறா. இன்னைக்கு போறேன், தொப்பி மண்டனுங்க மண்டை தனியா தொப்பி தனியா பிரிச்சு எடுத்துறீ. அவகிட்ட இருந்து இவனை காப்பாத்தியதே எனக்கு ஒரு வேலையா போச்சுக்கா. ஏ உமா, ஓடாத, மெதுவா போ. போற வேகத்துல எனக்கு அவனை போட்டு தள்ளிடுறீ, பாத்துக்கிடுங்க. ஐயோ, இவ என்ன இவ்வளவு வேகமா போறா? தீந்தா செல்வா இன்னைக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.